வண்டிப்பெரியார் இஞ்சிக்காடு எஸ்டேட்டில் லயத்தின் மேல்கூரை இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. எஸ்டேட் தொழிலாளி நூலிழையில் உயிர் தப்பினார். லயங்களை சீரமைக்க இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை என்றும் தொழிலாளிகள் புகார் தெரிவித்துள்ளனர்.
வண்டிப்பெரியார் தங்கமலை இஞ்சிக்காடு பந்தேல் எஸ்டேட் தொழிலாளிகள் வசிக்கக்கூடிய லயத்தில்தான் மேற்கூரை இடிந்து விழுந்தது. இங்கு வசித்திருந்த தொழிலாளி நூல் இழையில் தான் உயிர் தப்பியது. வியாழக்கிழமை அதிகாலை 4:30 மணிக்கு தான் சம்பவம். பதல் பிளான்டேஷன் தங்கமலை எஸ்டேட் இஞ்சிக்காடு டிவிஷனின் தற்காலிக தொழிலாளி பாலமுருகன் வசிக்கக்கூடிய லயத்தின் மேற்கூரை தான் இடிந்து விழுந்தது. இந்த நேரத்தில் பாலமுருகன் அங்கு உறங்கியிருந்தார். மேற்கூரை இடிந்து விழுந்து சில பகுதிகள் மேல் பகுதிகளை தேங்கி நின்றதால் இவர் நூல் இழையில் உயிர் தப்பினார்.
എൻ്റെ പേര് പാൽമുരുകൻ, വണ്ടിപ്പെരിയാർ ഇഞ്ചിക്കാട്ടിൽ നിന്നാണ് സംസാരിക്കുന്നത്. മറ്റേ ഇന്നലെ രാത്രി രാവിലെ ഒരു 4:30 ആകുമ്പോൾ ഓട് മൊത്തം മേളിരുന്ന് താഴെ വീണു. ഞാൻ പേടിച്ച് അകത്തിരുന്ന് ഓടി വന്നു. ഞാൻ ഒരു വയ്യാത്ത ചെറുക്കനാ, TB പേഷ്യൻ്റാ, മാത്രമേ കഴിച്ചിരിക്കുക. അന്ന് രാവിലെ കണ്ടുവച്ച് ഒരു പഴുത മേടിച്ചിട്ടേച്ച് പോയി.
பாலமுருகன் மட்டும்தான் வீட்டில் தங்கியிருந்தது. இதற்கு முன்பு பலமுறை இந்த பகுதியில் லயங்கள் இடிந்து விழுந்து விபத்துக்கள் நடைபெற்றுள்ளன. மழைக்காலங்களில் தான் இதுபோன்ற துயரங்கள் இந்த பகுதியில் தொடர்வது. இந்த பகுதியில் சேதமடைந்து கிடக்கக்கூடிய லயங்களை சீரமைப்பதற்கு நடவடிக்கை உடனே எடுக்கப்படும் என்று தெரிவிக்கும் போதும் நாளை இதுவரை நடவடிக்கை மட்டுமில்லை. News bureau, Kumily.